நம் சாமி என்று கற்பித்து கற்பித்துவிட்டு அரசியல் என்றால் என்னவென்று தென்காசியிலே வகுப்படுத்திவிட்டு புரட்சி தீயை பற்ற வைப்பதற்கு முத்துக்குமரனின் முன்வைத்து கோவில் பட்டியலே இன்னும் சில மணித்துளிகளில் கோர தாண்டவமான காத்திருக்கின்ற தாய்புலி அண்ணன் சீமானை சீமான உள்ளிட்ட இங்கு கூடியிருக்கின்ற யாவருக்கும் சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறிய அண்ணன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே நாம் தமிழர் மேடையில் கடைசியாக பேசியது அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மேடையிலே ஏறுவதை நிகழ்ச்சியும் மகிழ்ச்சியுமாக நான் உணர்கிறேன் உங்களில் பலருக்கும் ஒரு கேள்வி எண்ணலாம் பேசுகின்ற திருப்பூர் சூழலை நீங்கள் மீண்டும் நாம் தமிழக கட்சிக்கு வந்து விட்டீர்களா என்ற ஒரு கேள்வி எழலாம் அந்த கேள்விக்கு ஒரே பதில்தான் ஆம் பருத்தி மூட்டை மீண்டும் குடோனுக்கே வந்துவிட்டது எனவே பிறன்பு கொண்டவர்களே ஒரே செய்தி நேரத்தின் அருமை கருதி இதே கடந்த காலத்தில் இதே தூத்துக்குடி மண்ணில் பரப்புரை செய்த அந்த நோக்கம் இன்றும் அப்படியே இருக்கிறது என்ன காரணத்திற்காக தன் தேக்கு உடலுக்கு தீ வைத்து நம் முத்துக்குமரன் செத்து விழுந்தானோ அந்த நோக்கம் இன்னும் அப்படியே இருக்கிறது அவன் தூக்கி சுமந்த கனவை ஏந்தி பிடித்தபடி அண்ணன் சிவானின் தலைமையில் நாம் எந்த நோக்கத்தை முன்வைத்து பதினைந்து ஆண்டு காலம் களமாடி வருகின்றோமோ அந்த நோக்கம் இன்றும் அப்படியே நிற்கின்றது எந்த எந்த கூட்டத்திற்கு எதிராக நம்ம அண்ணன் முத்துக்குமரன் செத்தானோ அந்த கூட்டம் இன்றும் அரியணையில் நிற்கின்றது பெரும் வருத்தமாக இருக்கின்றது ஒரே ஒரு செய்திதான் நாங்கள் திரும்ப திரும்ப வேலை செய்தோம் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியோடு ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகின்றேன் கடந்த உங்கள் முன்பாக பேசிக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் சொல்லலை கடந்த ரெண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினர் விடுதிகளில் எம்எல்ஏ ஹாஸ்டல்ல சகஜமாக சென்று வந்தவன் என்ற அடிப்படையில் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகின்றேன் இதே இந்த பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு திமுக எம்எல்ஏ அவர்கள் பதிவு செய்த செய்தி வாழுகின்ற சாட்சியாக இன்றும் அவர் இருக்கிறார் பெயர் வேண்டாம் அவர்தான் சொன்னார் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் சார்பாக நாற்பது தொகுதிகளில் கழுதைகளை நிறுத்தினால் கூட அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளை கட்டாயம் வாங்குவார்கள் அதை நான் சொல்லவில்லை ஆளுங்கட்சியின் எம்எல்ஏ உளவுத்துறை தகவல் சொன்னதாக சொன்னார் நான் சொல்லுகின்ற செய்தி ஒன்றுதான் வழக்கம் போல வழக்கம் போல நாற்பது தொகுதிகளிலும் அண்ணன் சிவானவர்கள் தன் தம்பி தங்கைகளை புலிக்குட்டிகளை நிறுத்தினார் என்று சொன்னால் நாம் அத்தனை பேரும் இன்னும் ஒரு படி வேலை பார்த்தோம் என்று சொன்னால் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை கட்டாயம் நம்மால் பெற முடியும் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பெற்றால் நாம் தனகட்சியின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிந்து அமைய இருக்கின்ற பதினேழாவது பாராளுமன்ற அமைச்சரவையில் நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை அண்ணன் சீமானின் தம்பி தங்கைகள் நான்கு பேரை நம்மால் டெல்லிக்கு அனுப்ப முடியும் அப்படி அனுப்ப முடிந்தால் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவை பாடை கட்டி பால் ஊற்றி பாடை வைத்து பாலை உடைத்து இதே கோவில்பட்டி மண்ணில் அண்ணன் சீமானின் முன்னால் புதைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவே வெகு வேகமாக வேலை பார்ப்போம் இறுதியாக ஒரு செய்தி கடந்த ஒரு பத்து பதி இரண்டு ஆண்டுகளாக பள்ளிக்கூடங்களில் போய் வேலை பார்த்த அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு செய்தி குறிப்பாக பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பசங்க அவங்க கிட்ட பேசும்போது ஒரு யதார்த்தமா பேசும்போது மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கும்போது கேக்குறது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச அரசியல்வாதி யாருப்பா யாரை பிடிக்குமான்னு கேட்டா அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் சின்னஞ்சிறு பிள்ளைகள் பதினேழு வயது பதினாறு வயது பிள்ளைகளில் அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் தொண்ணூறு விழுக்காட்டு பிள்ளைகள் சொல்வது எங்கள் அண்ணன் சீமா எங்கள் அண்ணன் சீமா என்று சொல்கிறார் என்று சொன்னால் ஒரே ஒரு செய்திதான் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பயலுக்கு வயது இப்ப பதினேழு

ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணத்துக்கு சென்னையில் கொடுத்தான் தூத்துக்குள்ள கொடுத்தான் தென்காசியில கொடுத்தான் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவி தொகை கொடுக்குறாங்க நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கீங்க எதுக்கு இவர்கள் வெற்றியை வாக்குகளை எப்படியாவது வாங்கணும்னா இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஒரே ஒரு செய்தி சொல்லி விடைபெறுகிறேன் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் உட்பட வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் உட்பட கொடுத்தது வேண்டுமானால் ஸ்டாலினாக இருக்கலாம் கொடுக்க வைத்தது என்னுயிரண்ணன் சீமான் என்பதை நேற்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் வெல்லுவோம் நாம் தமிழர் நாமே தமிழர்